சிறுகதை வாத்துக்கறி. வேலனும் வள்ளியம்மாளும் சங்கரன் வீட்டில் பலகாலமாக வீட்டு வேலை செய்து வருகின்றனர். ஒரு வாரத்திற்கு முன்புதான் சங்கரன் தன் மகளுக்கு கல்யாணம் செய்து வைத்திருந்தார். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மறுவீட்டு விருந்தை அவர் தடபுடலாக ஏற்பாடு செய்திருந்தார். டேய் வேலா, நாளைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் விருந்துக்கு வீட்டுக்கு வராங்க. மாப்பிள்ளை அசைவத்தில் வாத்துக்கறி மட்டும்தான் சாப்பிடுவாராம். அதனால் விடிய காலையில் சீக்கிரமே சந்தைக்கு போய் வாத்துக்கறியை வாங்கிட்டு வந்து உன் பொண்டாட்டி வள்ளியம்மாள்கிட்ட கொடு. என்ன வள்ளியம்மா, நாளைக்கு மாப்பிள்ளை விருந்தை சமாளிச்சிடுவேல? அட என்னங்கய்யா இப்படி கேட்டுப்புட்டீங்க? நாளைக்கு மாப்பிள்ளை தம்பி என்னோட சமையலை சாப்பிட்டுட்டு இங்கேயே வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கவான்னு உங்ககிட்ட கேட்க போகிறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க என்று வள்ளியம்மாள் சொன்னதும் சங்கரன் பேரிடியாய் ஒரு சிரிப்பு சிரித்தார். உன் கைப்பக்குவம் எங்களுக்கு தெரியாதா? நான் சும்மா கேட்டேன் வள்ளியம்மா. சரி சரி, எல்லாரும் போய் தூங்குங்க. காலையில் வேலை இருக்குல்ல, சீக்கிரம் எழுந்திரிக்கணும். வேலன் கோழி கூவுவதற்கு முன்பாகவே எழுந்து சந்தைக்கு கிளம்பி போய்விட்டான். அவனுடைய போதாத காலமோ என்னவோ, சந்தையில் எங்கே தேடியும் வாத்துக்கறி கிடைக்கவே இல்லை. அங்கு வீட்டில் வள்ளி தன் கணவன் வேலனுக்காக காத்திருந்தாள். ஐயோ, இன்னும் இந்த மனுஷனை காணோமே, இவர் கறியை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள மாப்பிள்ளையும் பொண்ணும் நேராக கிளம்பி வந்து பந்தியிலே உட்காந்துருவாங்க போலயே என்று வள்ளி தனக்குத்தானே புலம்பிக் கொண்டிருந்த போது வேலன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். யோவ், நீ சந்தைக்கு போனியா இல்லை சந்தையவே விலைக்கு வாங்க போனியா? நீ வரசா கறியை வாங்கிட்டு வந்து கொடுத்தா தானே நான் சீக்கிரமாக சமைச்சு முடிப்பேன். சரி சரி, கறியை கொடு, நான் போய் சமையல் ஆரம்பிக்கிறேன் என்று கூறி கையை நீட்டியவளின் முன் வேலன் தயங்கியபடி நின்று கொண்டிருந்தான். என்னய்யா இது, காணாமல் போன வெள்ளாடு மாதிரி முழிச்சுக்கிட்டு நிற்கிற? கறியை கொடு. அது வந்து வள்ளி. என்ன வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க? இல்லை வள்ளி, சந்தையில் நண்டு கறி, நத்தக்கறி, கோழிக்கறின்னு எல்லா கறியும் இருந்துச்சு. ஆனால் வாத்துக்கறி மட்டும் கிடைக்கவே இல்லை வள்ளி. அடக்கடவுளே, என்ன இது, கடைசி நேரத்தில் வந்து இப்படி கையை விரிக்கிற? இப்போ நான் விருந்துக்கு எதை சமைப்பேன்? சந்தைக்கு போன நீ கறியை வாங்கிட்டு வந்துட்டியா இல்லையான்னு ஐயா 2-3 தடவை கேட்டுட்டார். இப்படி வீசின கையும் வெறும் கையுமா வந்து நிற்கிறியே, இப்போ ஐயாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இல்லை வள்ளி, நான் வெறும் கையோடெல்லாம் திரும்பி வரல, கறி வாங்கிட்டு தானே வந்திருக்கேன். என்னையா குழப்புற? இப்போ தானே சந்தையில் எங்கே தேடியும் வாத்துக்கறி கிடைக்கவே இல்லைன்னு சொன்னேன். வாத்துக்கறி கிடைக்கலனா என்ன, அதான் கோழிக்கறி கிடைச்சிருக்கே. அடப்பாவி மனுஷா, நேற்று ஐயா சொன்னதை மறந்துட்டியா?
மாப்பிள்ளை தம்பிக்கு வாத்துக்கறி மட்டும்தான் பிடிக்கும், வேற எந்த கறியும் சாப்பிட மாட்டாருன்னு ஐயா சொன்னாருல. அதெல்லாம் எனக்கும் தெரியும். நீ இப்போ பேசாம போய் இந்த கோழிக்கறியை எடுத்து சமைச்சு வையி. மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன். என்ன நடக்கப் போகிறதோ என்ற பயம் மனதுக்குள் இருந்தாலும் வீடே மணக்கும் அளவிற்கு வள்ளி தன் சமையலை செய்து முடித்தாள். புதுப்பெண்ணும் மாப்பிள்ளையும் வந்து பந்தியில் உட்கார்ந்ததும் வள்ளி அவர்களுக்கு வாழை இலை விரித்து பரிமாறினாள். மாப்பிள்ளை, உங்களுக்கு பிடிக்குமேனு வாத்துக்கறி பிரியாணி, வாத்துக்கறி வறுவல், வாத்துக்கறி சுக்கான்னு விதவிதமாக செய்ய சொல்லியிருக்கேன். கூச்சப்படாமல் நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க மாப்பிள்ளை. இலையில் இருந்த ஒரு துண்டு கறியை எடுத்து மாப்பிள்ளை பையன் வாயில் வைத்ததும் அவனின் முகமே மாறிப்போனது. வாயிலிருந்த கறியை கீழே துப்பிவிட்டு மாப்பிள்ளை பந்தியிலிருந்து எழுந்து விட்டான். மாப்பிள்ளை பையனின் செயல் வேலனுக்கும் வள்ளிக்கும் கைகால்களை உதறச் செய்தது. என்னாச்சு மாப்பிள்ளை, ஏன் சாப்பிடாம எழுந்துட்டீங்க? மாமா, இப்படி என்னை பந்தியில் உட்கார வச்சு அவமானப்படுத்தணும்னு எத்தனை நாளாக திட்டம் போட்டு வச்சுருந்தீங்க? என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. நீங்கள் என் பொண்ணோட புருஷன். அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக உங்களை அவமானப்படுத்த போகிறேன்? ஓ அப்படியா? வாத்துக்கறி விருந்துன்னு சொல்லிட்டு இப்போ கோழிக்கறியை சமைச்சு எனக்கு பரிமாறுறீங்களே, இதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மரியாதையா? இது என்னை அவமானப்படுத்துகிற விஷயம் இல்லாமல் பின்ன வேறு என்னவாம் என்று மாப்பிள்ளை கோவப்பட்டு கத்த ஆரம்பித்தான். டேய் வேலா, நான் உன்னை வாத்துக்கறி தானே வாங்கிட்டு வர சொன்னேன். எதுக்காகடா கோழிக்கறியை வாங்கிட்டு வந்த? ஐயோ ஐயா, உங்கள் பேச்சை என்னைக்காவது நான் மீறி இருக்கேனா? சந்தையில் இருந்து நான் வாத்துக்கறியை மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன் ஐயா. அப்போ நான் பொய் சொல்கிறேனா? நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு நான் சொல்லவே இல்லையே மாப்பிள்ளை தம்பி. அப்படின்னா இது கோழிக்கறி தான் நீ ஒத்துக்கிறியா? ஐயா, நான் சூடம் அடித்து சத்தியம் பண்ணி கூட சொல்கிறேன், இது வாத்துக்கறி தான். இது வாத்துக்கறின்றதுக்கு என்ன ஆதாரம்? சரி, இது வாத்துக்கறி இல்லை கோழிக்கறி தான்னு நீங்கள் எப்படி மாப்பிள்ளை சொல்கிறீங்க? சின்ன வயசுலேருந்து வாத்துக்கறியை தவிர அசைவத்தில் வேறு எந்த வகையான கறியையும் சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இல்லை. வாத்துக்கறியோட சுவை எப்படி இருக்குன்னு என்னை விட வேறு யாராலையும் சொல்ல முடியாது. இது கண்டிப்பாக வாத்துக்கறியே கிடையாது. அட என்ன மாப்பிள்ளை தம்பி, உங்களை நான் பெரிய அறிவாளின்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி வாத்துக்கறிக்கும் கோழிக்கறிக்கும் கூட வித்தியாசம் தெரியாத ஆளாக இருக்கீங்களே என்று வேலன் சொன்னதும் புது பெண்ணின் முகம் சுருங்கி போனது. ஏங்க இப்படி என் மானத்தை வாங்குறீங்க? இது கோழிக்கறியா இல்லை வாத்துக்கறியான்ற பட்டிமன்றம் இப்போ ரொம்ப முக்கியமா? வாக்குவாதத்தை விட்டுட்டு ஒழுங்காக உட்கார்ந்து சத்தமில்லாமல் சாப்பிடுங்க என்று புது மனைவி தன் காதை கடித்ததும் மாப்பிள்ளை பையன் கப் சிப்பென்று பந்தியில் உட்கார்ந்து இலையில் இருந்ததை சாப்பிட்டு முடித்தான். அப்பாடா, தப்பிச்சோடா என்று வேலனும் பெருமூச்சு விட்டான்.